Hi friends, welcome to GP சமையல். இன்னைக்கு குடமிளகா மசாலா கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு, குடமிளகா 2, 4 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, கொத்தமல்லி தழை, தனி மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சர்க்கரை கொஞ்சம், கஸ்தூரி மேத்தி, பூண்டு கொஞ்சம், முந்திரி. அவ்வளோதான் தேவையான பொருள். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுடு தண்ணி போட்டு முந்திரியை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச முந்திரியை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் அரைச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வெண்ணெயில் வதங்கினோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி. மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மசாலா சேர்த்து பச்சை வாசனை எல்லாம் போன அப்புறம் அரைச்சி வச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். நம்ம குடமிளகா சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
மிளகாய் நல்லா வெந்துருச்சு. நம்ம கஸ்தூரி மேட்டியும் நல்லா கசக்கி போட்டுருவோம். கஸ்தூரி மேத்தி கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இறக்கலாம். குடமிளகா மசாலா கிரேவி ரெடி. தோசைக்கு சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.